வணக்கம். திருமதி சௌமியா அன்புமணி தருமபுரியில் ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு ரூமரை கிளப்பி விடுறாங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, எதுக்காக யார் அவங்கள ஜெயிக்க வைப்பாங்க? பாலியல் பலாத்காரத்தை சட்டப்பூர்வமாகணும். நல்லா புரிஞ்சுக்கணும், இது எப்படி சட்டப்பூர்வமாகுவாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கலாம். ஆமாம், போக்சோன்னு ஒரு சிறப்பு சட்டங்கள் இல்லையா, அந்த சட்டத்தில் பதினெட்டு வயது வரை உள்ளவங்களை சிறுமி என்று வகைப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த பதத்தை வந்து நீக்கிறாங்க. அப்படி நீக்கிறதுக்காக சட்ட ஆணையத்திடம் பரிந்துரை கேட்குறாங்க. யாரு? பாலியல் ஜல்சா கட்சி. பாலியல் பலாத்காரம் செய்கிற கும்பல்கள் பாதி பேரை வந்து உள்ள வச்சிருக்கு, அவங்க கட்சி உள்ளார சேர்த்து வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பாரதிய ஜனதா கட்சி. அது என்ன பண்ணுதுன்னா, சட்ட ஆணையத்திடம் பரிந்துரை கேட்குறாங்க. சட்ட ஆணையத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற கர்நாடக நீதிபதி ருத்ராஜ் அஸ்வதி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அந்த பரிந்துரையை நிராகரிக்கிறாங்க. சட்ட ஆணையத்தை இரநூத்தி எண்பத்தி மூணு எண் எண்ணிடப்பட்ட அந்த தலைப்பிடப்பட்ட அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்க, இது சிறார்களின் மீது சிறுமிகளின் மீது நிகழ்த்தப்படுகிற பாலியல் தாக்குதலுக்கு சமமானது இந்த சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி ஒரு சட்ட ஆணையம் சொல்லுது, சிறுமிகள் மீது நிகழ்த்தப்படுகிற பாலியல் தாக்குதலுக்கு சமமானது நீங்கள் செய்ய துணிகிற இந்த சட்ட திருத்தம் போக்சோ சட்டத்துல நீங்க அப்ப சௌமியா அன்புமணி அவர்களை பார்த்து நம்ம கேட்குறோம், இந்த மருத்துவர் சின்னையா இருக்கிறார் இல்லையா, அன்புமணி அவர்களை பார்த்து கேட்குறோம், எங்கள் மனைவி பெண்களுக்கு எதிராக ஒரு குற்றம் நடந்தால், ஒரு அநியாயம் நடந்தால் பொங்கி எழுவார். அப்ப இது என்ன, இதுக்கு ஏன் நீங்க பொங்கலை? சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் செய்வது சட்டப்படி தவறில்லை அப்படின்னு சொல்ற பாஜக கட்சி அது ஒரு பரிந்துரை சட்ட ஆணையத்துக்கு செய்யுது. அதை கண்டு நீங்க ஏன் பொங்கி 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 எழல? பணம் கொடுத்தா தான் பொங்குவீங்களா? நம்ம கேள்வி கேட்குறோம். இதால பாதிக்கப்படுறது வன்னியர் சமூக மக்கள், அந்த சிறுமிகள் பாதிக்கப்பட மாட்டாங்களா? இன்னைக்கு திருமண வயதை இருபத்தொன்னா மாத்திரம் இல்லையா, இருபது வயதுமே அவங்க பொம்பளை பிள்ளைங்கள குழந்தை மாதிரி தான் வளர்க்குறாங்க. ஆனால் இவன் என்ன சொல்கிறான் பாஜகக்காரன், பதினாறே போதும்யா, பதினே ஏன்னா பிள்ளைக்கறி தின்ற கும்பல் இருக்குது இல்லையா, அந்த கும்பலுக்கு சிறுமிகளை விருந்தாக்கணும். ஒரு கேடுகட்ட கும்பல் பாஜக கட்சி. மக்கள் புரிஞ்சுக்கணும் அதெல்லாம். எப்படியாப்பட்ட கேடுகட்ட ஒரு கேப் மாதிரி கட்சியோட மருத்துவர் இன்னைக்கு வந்து கூட்டணி வச்சுக்கிறாங்க. மாம்பழம் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சுக்குது. அந்த கூட்டணியில சௌமியா அன்புமணி நிற்கிறாங்க. ஒரு பெண்ணா இருந்து நம்ம தான் வெக்கப்படணும். அவங்களாம் இப்படியெல்லாம் வந்து வயதை குறைச்சி நேற்று வரை ரேப், பதினெட்டு வயது வரை உள்ள சிறுமிகளை அவங்களோட உறவு கொண்டால் அவங்க சம்மதம் கொடுத்தாலும் ரேப் தான். அதாவது ஒரு வழக்கை பார்வையாளராக பார்க்குறோம். அந்த வழக்கில் அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து சொல்கிறாங்க, என் சம்மதத்தோடு தான் அவர் வந்தார் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, உனக்கு சம்மதம் கொடுக்குற வயசு இல்லை, சட்டப்படி இது குற்றம், அவருக்கு நாங்கள் வந்து பத்தாண்டு சிறை தண்டனை விதிக்கிறோம், சிறை தண்டனை. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு சட்டத்தை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்து, திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கொண்டு வந்து சிறுமிகளை பாதுகாத்தது.
மன்மோகன் சிங், பெருமகனார் மன்மோகன் சிங் மோடியை புகழாரு யாரு? மருத்துவர் ஐயா பரிசுத்தமானவராம். ஐயா உங்க வாயெல்லாம் கடைசி காலத்துல நல்ல வார்த்தையை பேசி பழகுங்க, ஏன்னா நாலு மக்கள் வரணும் எல்லாத்துக்கும். இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசி பழகாதீங்க. மன்மோகன் சிங்கை சொல்லலாம், இந்த சிறுமிகளை பாதுகாப்பதற்காக ஊரில் உள்ள குழந்தைகள் எல்லாம் தன் குழந்தைகள் போல் எண்ணி போக்சோ என்னும் சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு என்னெல்லாம் சூழல் இருந்துன்னு தெரியும். பதினாலு பதினஞ்சு பதினாறு வயது சிறுமிகளுக்கான பாலியல் சந்தை இருந்தது. பாலியல் சந்தை, இந்த இந்த சிறுமிகளுக்கான வாண்டடுன்னு சொல்லுவாங்க. அப்படியான சந்தைகள்லாம் ஒழிச்சாங்க. சிறுமிகள் மீது நிகழ்த்தப்படுகிற அந்த பாலியல் தாக்குதல்கள்லாம், அந்த சீண்டல்கள், பாலியல் சீண்டல்கள்லாம் ஒழிக்கணுன்ற ஒரு உன்னத உயர்ந்த லட்சியத்தோடு அன்று இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம், பெருமகனார் மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த அரசாங்கம் இப்படியான சட்டங்களை கொண்டு வந்தது. அந்த சட்டங்களை நீர்த்து போக வை வைக்க இந்த பாஜக இன்னைக்கு வேலை செய்யுது. எப்படியாப்பட்ட கட்சி நீங்க, எப்படியாப்பட்ட கட்சியோட கூட்டணி வச்சிருக்க மருத்துவர் அன்புமணி அவர்களே, மருத்துவர் பெரியய்யா அவர்களே, சௌமியா அன்புமணி அவர்களே, உங்களெல்லாம் பார்த்து கேட்குறோம். இன்னைக்கு வந்து உங்க மகள்களெல்லாம் இட்டுன்னு போயிட்டு அந்த பசங்களையும் நீங்க வந்து அசிங்கப்படுத்துறீங்க. இப்படி பார்த்து அம்மா ஓட்டு போடுங்க மாம்பழத்துக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே அவங்க மேலே இந்த அதெல்லாம் போட முடியாது போ அப்படின்றாங்க போல. சரிம்மா வரேன். இதெல்லாம் என்ன கொடுமையாக இருக்குது. மனிதர்கள் எப்பயுமே ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழணும். ஆனால் தரம் தாழ்ந்து போகிற செயல்களில் ஈடுபடுற இவர்களை தருமபுரி மக்கள் ஓட்டு போட்டு அப்படியே ஜெயிக்க வச்சிருவாங்க பொதுக்குன்னு. ஏன்னா சிஏஏ சட்டம் வந்தபோது ஆதரித்து வாக்களித்ததுக்கு மருத்துவர் என்ன சொன்னார்? கூட்டணி தர்மத்திற்காக ஆதரித்தோம். அதே கூட்டணி தர்மத்திற்காக தான் அந்த போக்சோ சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வயதை குறைக்க பாஜக முயற்சி செய்யும்போது இவங்க அமைதியா இருக்கிறாங்க. ஏன்? கூட்டணி தர்மத்திற்காக. நாளைக்கு ஊரையே கொன்னாலும் அமைதியா இருப்பாங்க. எத்தனை பேரை நீ நாளைக்கு ஒன்றிய அரசு சுட்டு கொன்னாலும் அமைதியா இருப்பாங்க. கேட்டால் கூட்டணி தர்மத்திற்காகன்னுவாங்க. அப்ப என்ன இது தர்மம்? உலகத்திலேயே நியாயம் தர்மம் தெரிந்த ஒரே ஆளு அன்புமணி ராமதாசும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் தான். அவ்வளோ நியாயம் தர்மம் தெரிஞ்சவங்களா நீங்க ஆறு மாசத்துக்கு ஒரு கூட்டணி மாறுற, தமிழ்நாட்டில் அதிகமாக விமர்சிக்கப்படுகிற, அடிக்கடி பச்சோந்தி என்று விமர்சிக்கிறாங்க உங்களை. இப்படியும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க, இங்கே நாலு மாசம் இருப்பாங்க, அங்கே நாலு மாசம். அப்படிப்பட்ட உங்களுக்கு தெரிந்த கூட்டணி தர்மத்தை போன்று உலகத்தில் யாருக்கும் தெரியாது. மக்கள் விரோத சட்டங்களை ஒருத்தன் கொண்டு வராங்கன்னா அதை எதிர்க்கணும் கூட்டணியில் இருந்தாலும். தொழிலாளர் சட்டம் எட்டு மணி நேரம் வேலைக்கு பதிலாக பன்னெண்டு மணி நேரம் வேலை என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முன்மொழிந்த உடனேயே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய இடதுசாரி கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை, மதிமுக, கொங்கு தேசிய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் அனைத்து கட்சிகளையும் எதிர்த்தது. அதுதான் கூட்டணி தர்மம். அதுதான் மக்களுக்கான தர்மம். மக்கள் வாக்களித்து நம்மளை தேர்ந்தெடுத்துறாங்க. நம்ம போய் சுட்டி காட்டணும். அவையில் எதிர்த்தார்கள், முதல்வரிடம் மனு கொடுத்தார்கள், சட்டத்தை நீக்கிட்டாங்க. இது கட்சிகளா? கூட்டணி தர்மத்திற்காக அனைத்தையும் நாங்கள் அமைதியாக வேடிக்கை பார்ப்போம், சிஏ சட்டத்துக்கு எதிராக ஆதரவாக வாக்களிப்போம், வேளாண் சட்டங்களுக்கு ஆதரவாக வாக்களிப்போம், விவசாயிகளின் வாழ்வே கெட்டாலும் பரவாயில்ல. இவங்க தான் சொல்றாங்க நாங்கள் விவசாயிகளுக்காக போராடுறோம். நீங்கள் தேர்தலுக்காக நாடகம் ஆடுறீங்க.
என்எல்சி அந்த பிரச்சனையில் தேர்தலுக்காக நாடகம் தான் போட்டிங்களே தவிர விவசாயிகளுக்காக போராடல. விவசாயிகளுக்கு போராடினா இங்கே இருக்கிறவனும் விவசாயம் தான், டெல்லியில் இருக்கிறவனும் விவசாயி தான், பஞ்சாப்ல இருக்கிறவனும் விவசாயி தான். அங்கே ஓராண்டா விவசாயிகள் போராடுறாங்களே, அப்போ நீங்கள் உங்களுடைய அது அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன இன்னைக்கு சொல்ல முடியுமா? பரிசுத்தமான ஒரு மோடின்ற போடுறீங்களா? ஆணியை வச்சு விவசாயிகளை உள்ள வர விடாம தடுக்கிறார் மோடி. ஆகவே அவற்றெல்லாம் சிந்திச்சு பார்ப்பாங்களா இல்லையா மக்கள்? அதெல்லாம் பார்த்து தானே வாக்களிப்பாங்க மக்கள். என்ன ஆட்டு மாட்டு கூட்டங்களா? நீங்கள் சாதி பேரை சொன்னோன்னே அப்படியே திரண்டு வந்து பொதுக்குன்னு உங்களுக்கு ஓட்டு போட்டுறதுக்கு திமுகவில் உங்கள் சாதிக்காரங்க இல்லையா, அதிமுகவில் உங்கள் சாதிக்காரங்க இல்லையா? எல்லாருமே உங்களுக்கு அப்படியே வந்தீங்கன்னா குத்தகை எடுத்து வச்சிருக்கீங்களா? அந்த மக்களின் நலனுக்காக நான் ஒரே ஒரு கேள்விதான், இந்த சட்டம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இந்த பரிந்துரையை சட்ட ஆணையத்திடம் பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்குது இல்லையா? நீங்கள் நாடக காதல்னு சொல்றீங்க இல்லையா? இதே தானே ருத்துராஜ் அஸ்வதி அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி சொல்றாங்க, சட்ட ஆணையத்தினுடைய தலைவர். காதல் என்ற நாடக வலையில் சிறுமிகளை வீழ்த்தி அவர்களை பாலியல் சந்தையில் தள்ளுவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் உள்ளது என்ற வார்த்தையை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அப்ப காதல் என்ற நாடக வலையில சிறுமிகள், அதாவது அவங்கள வந்து ட்ராப் பண்ண முடியும் லவ்னு சொல்லி, அப்ப அதை இசைவா எடுத்துக்குவாங்க. அவர்கள் இசைவின் பேரில் தான் அவர்களோட உறவு கொண்டன்னு சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் சிறுமிகள் தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? டிராஃபிக் பண்ணுவாங்க, கடத்துவாங்க பாலியல் தொழிலுக்காக பெண்களை. அதன் பிறகு அவர்கள் இசைவு கொடுத்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆகவே பெண்களின் உரிமையை பாதுகாப்பதற்காக தான் நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம்னு சொல்லி ரித்துராஜ் அஸ்வதி சொல்றாங்க இல்லையா, சட்ட ஆணைய தலைவர். உங்களுக்கு ஏன் அது வரல? உங்கள் வாயிலேருந்து அந்த வார்த்தை வரலையே. இப்போ அத்தனையும் விஷம், நாடகம். நீங்கள் பேசுறது, நீங்கள் போடுறதெல்லாம் வேஷம், நாடகம். மக்களுக்காக பேசுறேன்னு சொல்றது அத்தனையுமே நாடகம். உங்களுக்கு கல்லா நிறையணும், அமௌண்ட் அமௌண்ட் வாங்கணும். ஒவ்வொரு கூட்டணி ஒவ்வொரு தேர்தல் வரும்போதும் இந்த போட்டாங்க இல்லையா பசுமை விகடன் சொல்லி அந்த மாதிரி ட்ரோல் பண்ணாம பார்த்தீங்களா? இந்த வருஷம் மாம்பழம் விளைச்சலை காட்டி அமௌண்ட் வாங்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம கடுமையாக விமர்சிக்கிறோம், இதற்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. எப்படி பெண் பிள்ளைகளுடைய அந்த வாழ்வையே சூறையாடக்கூடிய ஒரு சட்ட திருத்தம் அது. பதின பதினெட்டு வயதுலேருந்து பதினெட்டு வயது வரை உள்ள பெண்களோடு உறவு கொண்டால் ரேப். இன்னைக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள். அதை அவன் பதினாறா குறைக்க நினைக்கிறான். இல்லை இல்லை நீங்கள் போங்க, அதெல்லாம் நாளையிலேருந்து அதெல்லாம் வந்து நாளைக்கு அதை வந்தால் நிறைவேற்றுவோம், அசுர பலத்தோடு வருவோம், அதை நிறைவேற்றுவோம். இன்னைக்கு சட்ட ஆணையம் தடுத்துருக்குது, நாளைக்கு யார் தடுப்பா அவங்கள? அது தெரிஞ்சும் கூட்டணி வைக்கிறீங்க. எத்தனை சிறுமிகளுடைய வாழ்வு சிதைஞ்சு போகும். அதில் பற்றிலாம் உங்களுக்கு கவலையே கிடையாது. உங்களுக்கு கல்லாப்பட்டி ரொம்பனா போதும். இந்த கேடுகட்ட செயலுக்கு உங்கள் வீட்டில் இருந்து ரெண்டு பெண் பிள்ளைங்களையும் இட்டுன்னு போய் ஓட்டு கேட்குறீங்க. அந்த பிள்ளைங்களுக்கும் வந்து அதான் முன்னேறி எப்படி போவோமே, பின்னேறி எப்படி தான் போவோம். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பூரா பீகாருக்கும் ஒரிசாவுக்கும் கல்லோடைக்கு போயிட்டாங்க. ஏன்னா இங்கே வேலை வெட்டி இல்லை. பீகார் வந்து பீகாரும் ஒரிசாவும் தமிழ்நாட்டோட முன்னாடி இருக்குது. ஏன் அறிவு கெட்டவங்க என்னையா சொல்லி கொடுத்துருக்கீங்க புள்ளிகளுக்கு?
அவன் பூரா இங்கே பானிபூரி வைக்கிறதுக்கு வரான், பாண்டட் லேபர்ஸ் மாதிரி வந்து இவங்க கஷ்டப்படுறான். இவன் என்ன சொல்லி கொடுக்குறான் தமிழ்நாட்டிலன்னா, இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் பாண்டட் லேபர்ஸாக போகிறாங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரியான பொய்கள் மட்டும்தான் இவர்களுடைய அரசியல். இந்த பொய்களுக்காகவா மக்கள் தருமபுரி மக்கள் வாக்களித்து சௌமியா அன்புமணி அவர்களை வந்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகிறாங்க? அதெல்லாம் ஒரு காலம் நடக்காது. தருமபுரியில் சௌமியா அன்புமணி அவர்கள் படுதோல்வி அடைந்து அவர்கள் வந்து இதோட அரசியல் வாழ்வை அவர்கள் முடித்து கொள்ள வேண்டிய சூழல் உருவாகும். நன்றி. இது உங்கள் அறிவிற்கும் தென் திசை கருத்து.